கண்டப்பத்து. இந்திரிய வயம் மயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேனை சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கியனை ஆண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய பொறிகளின் அவற்றின் புலன்கள் ஆகிய இந்திரங்கள் வயப்பட்டு பயனின்றி வீணே இறந்து படுதற்குரிய தீய நெறியில் வாழ்ந்து கொடிய நரகில் வீழ்கின்ற இயல்பினன் நான். என்னுடைய மனத்தை அத்தீய நெறிகளில் செலுத்துவதில் பயனில்லை எனத் தெரியுமாறு செய்து உலக இன்ப உணர்வு ஒழித்து சிவஞான உணர்வு கொள்ளச் செய்து என்னை ஆட்கொண்டாய். என் இறைவா, முடிவில்லா ஆனந்தத்தை தில்லையில் சிற்சபையில் உம் திருநடம் கண்டு உய்ந்தேன். வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனை சிறிதும் நினையாதே தளர்வு எய்திக் கிடப்பேனை என்னைப் பெரிதுமாட்கொண்டு என் பிறப்பறுத்த இணை எலியை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. வினை பயனால் இறப்பதும் பிறப்பதுமாகிய துன்பச் சுழற்சியில் அகப்பட்டு அதனின்றும் தப்புதற்கு வழி யாதென சிந்தித்து பாராமல் செய்வது அறியாது சோர்வுற்று கிடக்கும் என்னை மிகப்பெரிய கருணை உடையோனாகிய பரம்பொருள் எளிய என் நிலைகண்டும் ஆண்டு கொண்டான். அவன் யாரெனில் என் பிறவிக்கு காரணமாக உள்ள வினைகளை வேறறுத்த சிவபெருமான். தன்னை ஒப்பார் எவருமில்லா பெரியோன் அவன். தில்லை பொன்னம்பலத்தில் நடனம் புரிவதைக் கண்டு கொண்டேன். உருத்தெரியா காலத்தே உள்புகுந்து என் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே.
தாய் வயிற்றில் கருவாகத் தோன்றி உருவம் பெறுவதற்கு முன்னரே என்னுள் புகுந்து என் உள்ளத்தின் நிலைபெறத் தங்கி கருத்தல் ஞானத்தை ஆழப் பதிந்து பின் என் உடலினை இடமாகக் கொண்டு கருணையினால் என்னை ஆண்டு கொண்டான். அவன் திருத்துருத்தி என்னும் தலத்தில் கோயில் கொண்டிருப்பவன். அவன் எல்லா காலங்களிலும் சிந்திக்கும் தோறும் சித்தத்தே தித்திக்கும் தன்மையவன். அவனே அழிவில்லா சிவப்பதமுமாவான். நாயினும் இழிந்தவனாகிய நான் ஆசை மிகுதியால் அழகுடன் விளங்கும் தில்லை திருத்தலத்தில் பொன்னம்பலத்தில் அவன் நடனமிடுவதைக் கண்டுகொண்டேன். கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை பல்லாளனாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசுபாச மறுத்தானை எல்லோரும் இறைஞ்சு தில்லை அம்பலத்தே கண்டேனே. மெய்ப்பொருளை உணர்த்தும் கல்வியைச் சிறிதும் கல்லாத புல்லிய அறிவினை உடையவன் நான். மிகவும் தாழ்நிலையில் கிடக்கும் நாயினும் கீழ்ப்பட்டவனாகிய என்னை மிக்க ஆற்றல் உடையவனாக என் முன் வந்து பெறுவதற்கு அரிய ஆன்ம அழகினை யான் பெறுமாறு செய்தான். அதனை உலகினர் அனைவரும் தம் கண்களால் காணும்படியும் செய்தான். மற்றும் என் உயிரை பற்றியிருந்த மலத்தை கெடும்படி செய்து யான் இறை உணர்வு பெறவும் அருள் புரிந்தான். அவன் திருநடக்காட்சியை எல்லோரும் வணங்குகின்ற பொன்னம்பலத்தே கண்டேன். சாதி குலம் பிறப்பு என்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை அல்லல் அறுத்து ஆட்கொண்டு பேதை குணம் பிறர் உருவம் யான் எனது என்று உரைமாய்த்து கோதில் அமுதானானை குலாவுதில்லை கண்டேனே. இன்ன சாதி இன்ன குலம் இன்ன பிறப்பு என்று கூற இயலாதவாறு உலகில் பிறந்து வேறுபாடு பல கருதும் உலகினர் தடுமாற்றத்தில் அகப்பட்டு செய்வது அறியாது துன்புறுகின்றனர். கதியற்ற நாய் போன்ற என்னை உலகியல் வாழ்வில் நான் படும் துன்பங்களாகிய அனைத்து வகை வலையிலிருந்தும் விடுவித்து என்னை ஆட்கொண்டான். அவன் என் பேதை குணத்தையும் பிற தேவதைகளின் உருவங்களையும் யான் எனது என்னும் செருக்குகளையும் போக்கினான். இவ்வாறு எனக்கு அருளியவன் குற்றமில்லா அமிழ்தம்போல் திகழ்கின்ற அப்பரம்பொருள். அவன் திருக்காட்சியினை அடியவர்கள் கூடி குலாவும் தில்லை நகரில் பொன்னம்பலத்தில் கண்டுகொண்டேன். பிறவிதனை அறமாற்றிப் பிணி மூப்பு என்ற இவை இரண்டும் உறவினொடும் ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ் தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே.
எவ்வகை பிறப்பும் இனி எனக்கு வாராதவாறு முற்றிலுமாக மாற்றி நரை திரை பிணி முதுமை என்ற இவற்றுடன் ஒருங்கு வைத்து எண்ணப்படும் சாக்காட்டினையும் ஒழித்து எனக்கு அருள் செய்தான். அவன் உலகங்கள் அனைத்தையும் தனக்கு அடிமையாக கொண்ட ஒப்பற்ற முதல்வன். அப்பரமனை நறுமணம் கமழும் குளிர்ச்சோலைகள் செறிந்து சூழ்ந்து விளங்கும் தில்லை நகரின் திருச்சிற்றம்பலத்தில் நிலை பெற்றுள்ள நான் மறைகளை ஓதுபவரும் வானவரும் போற்ற வணங்கிடக் கண்டு நான் மகிழ்ந்தேன்.
பத்திமையும் பரிசுமிலா பசுபாசம் அறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பெறாமே. சித்தமெனும் திண்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே.
மிக்க அன்பும் பிறவி பயனாகிய உயிர் இரக்கமும் சிறிதும் இல்லாத இழிந்த என் பசுபாசத்தை போக்கி உலகினர் என்னை இவன் பித்தன் என்று கூறும்படி சிவபோதம் கொள்ளச் செய்தான். அந்நிலையினின்றும் யான் பிறழாதவாறு சித்தம் என்னும் வலிய கயிற்றினை கொண்டு என்னை அவன் தன் திருவடிகளில் கட்டுவித்தான். அப்பரம்பொருள் ஞான வடிவினனாகி அம்பலத்தில் ஞான கூத்தாடுகின்றான். அவ்விளையாடலை அருள் விளங்கும் தில்லைத்தலத்தில் கண்டு இன்புற்றேன்.
அளவு இலா பாவகத்தால் அமுக்குண்டு இங்கு அறிவு இன்றி விளைவு ஒன்றும் அறியாதே வெறுவியனாய்க் கிடப்பேனுக்கு அளவிலா ஆனந்தமளித்து என்னை ஆண்டானை களவிலாவானவரும் தொழுந்தில்லை கண்டேனே.
மனத்தில் தோன்றும் அளவறுக்க முடியாத கருத்துக்களால் அழுத்தப் பெற்று இவ்வுலகில் அறிவின்றியும் நான் செய்கின்ற செயல்களின் விளைவுகள் இவை என்னும் உணர்வின்றியும் நற்பயன் உண்டாகும் செயல் யாதும் செய்தல் இன்றியும் வீணாக பொழுதை கழிக்கின்ற எனக்கு நம் சிவபெருமான் அளவில்லா ஆனந்தமளித்து ஆண்டு கொண்டான். அப்பரமனை கள்ளமில்லாத தேவர்களும் பிறரும் தொழுகின்ற தில்லைப்பதியில் பொன்னம்பலத்தில் யான் கண்டு இன்புற்றேன்.
பாங்கினொடு பரிசு ஒன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உளத்து ஒளி வளர உலப்பு இலா அன்பருளி வாங்கி வினை மலமறுத்து வான் கருணை தந்தானை நான்கு மறை பயில்தில்லை அம்பலத்தே கண்டேனே.
அடியவர்களின் உள்ள தகுதிகளையும் பெருமைகளையும் அறியாத நாய் போன்றவன் நான். என் உள்ளத்தில் உள்ளொளி ஓங்கி வளர முடிவில்லாத அன்பை எனக்கு அருள் செய்தான். மேலும் என் இரு வினைகளையும் வேருடன் போக்கினான். என்னை பற்றியிருந்த மும்மலங்களையும் அழித்து மிக மேலான தன் திருவருளை எனக்கு அருளினான். அவனை நான்கு மறைகளையும் பலகால் பயின்று வல்லவர்களானோர் இடைவிடாது அவ்வேதங்களையே ஓதிக்கொண்டிருக்கும் சிறப்பினை உடைய தில்லை பொன்னம்பலத்தே கண்டேன்.
பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே.
சிவப்பரம்பொருள் ஐந்து பூதங்களாகவும் ஐம்பொறிகளாகவும் ஐம்புலன்களாகவும் பல வேறுபட்ட தோற்றங்கள் உடையவனாகவும் அவற்றினின்றும் வேறுபடாதவனாகவும் விளங்கும் பெருமைக்கு உரியது. என் துன்பங்கள் துயரங்கள் இவற்றுக்கெல்லாம் காரணமான தீயவை அனைத்தையும் அழித்து அப்பரம்பொருள் என்னை ஆண்டு கொண்டது. அது மேன்மேலும் வளர்கின்ற பேரொளி அச்சுயஞ்சோதியை அதனின்றும் பிரிக்க இயலா மரகத மணியை வேதங்கள் நான்கும் தொழுது வணங்கி போற்றும் விழுப்பொருளை புகழுடைய அப்பரஞ்சோதியை தில்லைத்தலத்து பொன்னம்பலத்தில் நான் கண்டேன்.